இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ரெண்டாயிரத்தி அறுநூறு நகரங்கள், எழுபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள், சர்வாதிகார பாசிச மனப்பான்மை உடைய ஒரு அதிபருக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டின் ஒரு அமைதியான புரட்சி என்று இதை சொல்லலாம். யாருக்கு எதிராக அப்படின்னு நீங்க கேட்கலாம். அமெரிக்காவினுடைய சர்வாதிகார மனப்பான்மை படைத்த, இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியதிலேயே மிக மோசமான ஒரு தலைவர் என்று சொல்லக்கூடிய ட்ரம்புக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டம் இன்றைக்கு america முழுவதும் வெடித்து கிளம்பி இருக்கிறது. நோ கிங்ஸ் என்கிற வாக்கியம்தான் அந்த முழக்கத்துல அதிகமாக கேட்டுக்கொண்டிருப்பது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இணைந்து நோ கிங்ஸ் என்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எதற்காக என்றால், ட்ரம்ப் நினைச்சிட்டு இருக்கார் போல இருக்கு, நான் அரசனாக இருக்கிறேன் என்று. ஏன்னா இன்னைக்கு பல நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம எல்லாம் அரசன் தான், வாளை கொண்டு வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? தன்னை ஒரு அரசனாகவே பாவித்து கற்பனையில் வாழக்கூடிய பல நபர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒருவர் தான் ட்ரம்ப். அப்ப ட்ரம்பிட்ட சொல்றாங்க, இது அரசு அதிகாரம் இல்லை, நீ நினைச்சிட்டு இருக்க நீ ஏதோ அரசனா இருக்கிற, இது அரசு அதிகாரம் அல்ல, இது மக்களின் அதிகாரம் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடு. உன்னுடைய அதிகாரத்தின் கீழ் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் ஒட்டு மொத்தமாக இல்லாமலாக்கப்படுகிறது, அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டவங்க மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம், ட்ரம்ப் வந்ததுமே, ஏன்னா ட்ரம்ப் ஆட்சி அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்காவை உலகின் அமைதியான நாடாக, உலகிலேயே அமைதியான நாடு எது என்றால் அது america என்று சொல்லும் அளவுக்கு அந்த நாட்டை கொண்டு வருவேன் என்று சொன்னார். வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், இதை ஒழிப்பேன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பாசிஸ்ட் சர்வாதிகார மனப்பான்மை கொண்டவர்களெல்லாம் இந்த மாதிரியான பொய்களை சொல்லி ஆட்சி அதிகாரத்தில் வருவது என்பது சமீப காலங்களில், குறிப்பாக ரெண்டாயிரத்திற்கு பிறகு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நான் யாரை சொல்றேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பல பேர்கள் உங்க மனசுல இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஒருத்தர் தான் ட்ரம்ப் அப்படிங்கிற ஆளு. இப்படி சொல்லிட்டு வந்தவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, முதன் முதலாக அமெரிக்காவில் ஆட்சி அதிகாரத்தில் வந்ததுமே ஜனநாயகத்தை ஒடுக்குவதற்கான எல்லா விஷயங்களையும் அவர் கைகளை கொண்டு வரார். இதற்காக என்ன தடையாக இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் திருத்தம் செய்கிறார். ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய சட்டங்களை எல்லாத்தையுமே இல்லாமலாக்கக்கூடிய வேலையை ட்ரம்ப் முழுமையாக செய்கிறார். அடுத்ததாக உங்களுக்கெல்லாம் தெரியும், மருத்துவம் தொடர்பான விஷயத்தில் அதிகமான மானியம், மருத்துவத்திற்கு அதிகமாக மானியம் கொடுக்கக்கூடிய நாட்டில் ரொம்ப முக்கியமானது america. ஆனால் இன்றைக்கு மானியம் முழுமையாக கட்டாயிடுச்சு. அதனால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு மருத்துவம் என்பது எட்டாக்கனியாக மாறி இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான செய்தி. அது மட்டுமல்ல, இப்போ ட்ரம்பினுடைய ஆட்சி, america வினுடைய அதிபராக ட்ரம்ப் இருக்கலாம், ஆனால் america வினுடைய பல்வேறு நகரங்களில் வேறு ஆட்சிகள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இப்போ கவர்னர் ஆட்சின்லாம் சொல்கிற மாதிரி அது மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அந்த இடத்துல எல்லாம் ஏதாவது பிரச்சனைகளோ ஏதாவது போராட்டங்களோ மக்கள் நலன் சார்ந்த ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா இராணுவத்தை உள்ள இறக்கி அதை ஒடுக்குவதற்கான வேலைகளை ட்ரம்ப் செஞ்சிட்டு இருக்கார். இதெல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வந்து பேசக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா அரசு பணியாளர்கள் கடந்த மூன்று வாரமாக america முழுவதும் போராடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கு எதிராக இன்றைக்கு america முழுவதும் போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு மிக முக்கியமான விஷயம். இது புதுசு இல்லை. america, அதாவது ட்ரம்புக்கு எதிராக ஒரு எழுபத்தைந்து லட்சம் பேர் இன்னைக்கு america வில் வந்திருக்கிறாங்கன்னா ட்ரம்புக்கு இது புதிய விஷயம் அல்ல. ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து பங்கருக்குள்ள போய் ஒளிந்திருக்கிறார், பதுங்கு குழியில போய் ஒளிந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். கடந்த ஆட்சி காலத்தில் அதாவது ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு மனிதரை அவருடைய நிறத்தின் பெயரை சொல்லி எனக்கு மூச்சு முட்டுது என்ன விடுறா அப்படின்னு சொன்ன பிறகு கூட விடாம கொலை செய்த ஒரு நிகழ்வு, வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராகவும் அதை ஆதரித்த ட்ரம்புக்கு எதிராகவும் america முழுவதும் வெடித்த வெள்ளை மாளிகையே முற்றுகையிடப்பட்டது, பங்கருக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்ச நிகழ்வெல்லாம் பார்த்தோம். சர்வாதிகாரிகள் எல்லாமே அப்படிதான். மக்கள் போராட்டங்களை பார்த்து பயப்படுவார்கள், மக்கள் ஒற்றுமையை பார்த்து பயப்படுவார்கள், பங்கருக்குள் போய் ஒளிந்து கொள்வார்கள் இல்லையா? இது ட்ரம்ப் மாதிரி நமக்கு இன்னொருத்தரையும் சொல்லலாம். இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு, அவரும் இந்த சமீபத்தில் பாலஸ்தீன் இஸ்ரேல் இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கும்போது பலமுறை பங்கருக்குள்ள போய் அவர் ஒளிந்திருக்கிறார், அப்படி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்ததை நாம் மறந்திருக்க முடியாது. அப்ப இந்த நேரத்தில் தான் என்ன, தன்னுடைய சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே ஒரு அமைதியை நிலைநாட்ட முடியவில்லை, ஜனநாயகத்தை சரியாக அங்கே கொண்டு வர முடியலை. இவர் என்ன சொல்றாரு, எனக்கு நோபல் பிரைஸ் வேணும் அப்படின்னு சொல்றாரு. நான் பத்து போர்களை நிறுத்தினேன், பதினைந்து போர்களை நிறுத்தினேன். உள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய போரை எல்லாம் உருவாக்குறதே நீங்க தானடா. உலகத்துல மற்ற நாடு america தானே எல்லா போர்களுக்கும். இப்போ உக்ரைன் ரஷ்யா வாருக்கு யாருடா காரணம்? உக்ரைனுக்கு யார் ஆயுதம் கொடுக்குறா? இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூக்கு இஸ்ரேலுக்கு யாருடா ஆயுதம் கொடுக்குறாங்க? முழுக்க முழுக்க நீங்க வந்து சமீபகால வரலாற்றில் கடந்த நூறு வர வரலாற்று எடுங்க, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இருந்து நீங்க எடுங்க, முழுக்க முழுக்க எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது america வாகத்தான் இருக்கும். அடுத்த நாட்டினுடைய வளங்களை, அடுத்த நாட்டினுடைய மக்களை, அவர்களுடைய இயற்கை ஆதாரங்களை முழுமையாக சுரண்டி தாங்கள் கொழுத்து வாழ்வது என்பதுதான் அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்பது இல்லையா? அதைத்தானே தொடர்ந்து செய்ய அதனுடைய உச்சமாக இன்றைக்கு ட்ரம்ப் இருக்கிறார். அதை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ட்ரம்புக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் america வுக்குள்ளேயே இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது என்று. இது மட்டுமல்ல, இப்போ சொல்கிறாங்க என்னன்னா, america வில் ட்ரம்புக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டம் கனடா, ஆஸ்திரேலியாவிலையும் மிகப்பெரிய அளவில் மக்கள் வீதிக்கு வரவிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்ததுமே நான் ஏதோ பெருசாக ஏதோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தாறுமாறாக வரிகள் விதிக்கிறது, இதன் மூலம் தான் ஒரு சர்வாதிகாரம், எல்லாரும் america கட்டுப்பட்டு தான் இருக்கணும் அப்படி. இதன் மூலமாக america தனித்து நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏராளமான நாடுகள் இன்றைக்கு america எதிராக களத்தில் நீ வரி விட்டுனா உனக்கு அதிகமான வரியை நான் விதிப்பேன்னு அவன் சொல்கிறான். சீனாக்காரன் தான் ஏதாவது செய்ய முடிஞ்சிருக்கா ட்ரம்பால்? ஒன்று யோசிச்சு பாருங்க நீங்கள். இவ்வளோ காலம் நூறுன்னு சொல்கிறான், நூற்றம்பது சதவீதம் வரின்னு சொல்கிறான். அவன் பாட்டுக்கு வேணா போடான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவன் போயிட்டு இருக்கிறான். அப்போது இன்றைக்கு america என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்புனால அமெரிக்க ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் ஜனநாயகத்துக்கு பிரச்சனை வந்ததுன்னா நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் வந்து இன்றைக்கு ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. ஜனநாயகம் எப்போதெல்லாம் ஆபத்திற்குள்ளாகுதோ அப்போதெல்லாம் மக்கள் தெருக்களில் குவிந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் மீண்டும் ஒரு முறை இந்த போராட்டம் உலக மக்களுக்கு உணர்த்தியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.